அஸ்ஸலாமு எவ்ரிவன், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நானும் ரொம்பவே நல்லா இருக்கேங்க. நீங்களும் நல்லா இருக்கணும், நல்லா துவா செய்கிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சேலுக்கு என்னென்ன பிரவுனி எப்படிலாம் செஞ்சுன்றத ஒரு பிக்கு தான் அது. இது வந்து கிளாசிக் ப்ரௌனிங்க. இப்படி தான் வந்து பிவிசி பாக்ஸில் நான் வந்து பேக் பண்ணேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு நாலேஜ் இல்லாத போது இந்த மாதிரி இந்த பிவிசி பாக்ஸில் போட்டு இந்த மாதிரி அட்டை பாக்ஸில் போட்டு நான் வெயிட் போடும்போது கொரியர் ஆஃபீஸில் பார்த்திங்கன்னா ஆஃப் கஸ்டமர் ஆஃப் கேஜி தான் கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த அட்டை பாக்ஸே உங்களுக்கு ஒன் கேஜி வந்து வெயிட் வந்துடும். ஒன் கேஜி பார்த்திங்கன்னா செவன்ட்டி ருபீஸ்லேருந்து எயிட்டி ருபீஸ் வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம கஸ்டமர்கிட்ட போய் வந்து அவங்களே ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்து ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்து கேக் வாங்கும்போது ஷிப்பிங் சார்ஜ் நீங்களே கொடுங்கன்னு சொன்னால் அது நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி அட்டைப்பொட்டியில் போடுறதுன்னு பார்க்கும்போது அது லாஸ் தான் நமக்கு. அதனால தான் பிவிசி பாக்ஸ் ஆஃப் கேஜி அந்த பாக்ஸ்லையாவது, அப்படி இல்லைன்னா plastic box half K G box அதை அதில் போட்டு பிரவுனி என்ன செய்யணும், இந்த மாதிரி கிளிங் ரேப் போட்டுட்டு உள்ளுக்குள்ளே அந்த பிளாஸ்டிக் பாக்ஸில் வச்சுட்டு பபுள் ரேப் அது மேலே சுற்றணும். சுற்றின பிற்பாடு கொரியர் கவர்னு சொல்லி விற்கும், அதை வாங்கி இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னாக்கா ஒரு கிலோ இந்த அட்டைப்பொட்டியில் போகிறதுக்கு ரெண்டு கஸ்டமருக்கு நம்ம சென்ட் பண்ணிட முடியும். அடுத்தடுத்த பேட்ச் நான் அதை பாருங்கள் போட்டுக்கிட்டே தான் நான் இருப்பேன். நான் கே அடுத்தடுத்த ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்கும். வந்துட்டு இருக்கும்போது கேட்டாக்கா அதை அந்த மாதிரி கொடுத்துருவேன் நான். மோஸ்ட்லி நிறையெல்லாம் வந்து வீடியோஸ் எல்லா நேரமும் வீடியோவோ ஃபோட்டோவோ எடுக்க முடியாதுல்ல. ஸோ ஒரு லெவலாக தான் என்னால் எடுக்க முடிஞ்சுது. உங்களுக்கு யாருக்காவது பிரவுனி வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணி ஒரு டூ டேஸில் நான் உங்களுக்கு நான் சென்ட் பண்ணிடுறேன். இது வந்து பர்த்டேக்காக வந்தது. இது ஒன் கேஜி பிரவுனி. அப்படி இல்லைனாலும் வீட்டிலேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்காக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இவ்வளோ தாங்க. வீட்டிலேருந்து ஏர்ன் பண்ண நினைக்கிறவங்க சூப்பராக ஏர்ன் பண்ணலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்த்டே ஆர்டர் ஒன்று வந்திருந்தது, அதையும் சூப்பராக செய்து முடிச்சாச்சு. தற்போதைக்கு நம்ம ஓடிஜி வாங்காமல் நம்ம பாத்திரத்திலே செய்து கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் வந்து அது யோசிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம கொரியர்னு போட்டோம்னு பார்த்தீங்கன்னா ஒரே நாளையில் போய் சென்ட் ஆயிராது. எப்படியுமே அது டூ டேஸ் எடுத்துப்பாங்க. ஃபுட்டு ப்ராடக்ட் இல்லையா, வீணாக போயிடுச்சுன்னா குழந்தைங்க சாப்பிட்றதில்ல. அதனால் கொஞ்சம் நம்ம கவனமாக தான் செய்யணும். சேலுக்குன்னு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா தயவுசெய்து ஓடிஜி வாங்கி நீங்கள் கமர்ஷியலாகவே சூப்பராக செய்யலாம். நம்ம வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான பதில் வந்து நான் உங்களுக்கு தரேங்க.